ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கோயில் திருப்பதிகம். அதாவது தில்லையில் இருக்கிற நடராஜ பெருமானை பார்த்துக்கிட்டே மாணிக்க வாசகர் இன்னும் பாடுறாரு. என்னென்ன பாடுறாருன்னு பார்க்கலாமா? இம்மை மறுமை இது எல்லாமே இந்த உலகத்தில் வந்து இந்திரியங்களால் நுகரப்படுது. அதனால தான் அது எல்லாமே நிலையற்றதாக இருக்குது. பரம்பொருளும் இந்திரிய நுகர்ச்சிக்கு அப்பாற்பட்டவர். அதனால் அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து சொர்க்கபோகத்தில் கூட கிடைக்காது, அதை விட மேலானது அப்படிங்கிறாரு. சிவானந்தத்தின் மேலிட்டால் ஜீவபோதமானது அகண்ட சிவபோதமாக விரிவடைகிறது அப்படின்னு சொல்கிறாரு. பரமாத்ம ஜோதியானது பிரபஞ்சத்துக்குரிய இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் அப்பாற்பட்டது. பரமன் அசைவற்ற பேரானந்தம். அந்த கரணத்தோடு சம்பந்தப்படாத பேருணர்வே பிரக்ஞானம் எனப்படுகிறது. நிறைஞானிகளும் தேவர்களும் மற்றவர்களும் பரமனை வந்து முற்றும் அறியார். சீர்தூக்குவதற்கு அவன் போன்ற மற்றொரு பொருள் இல்லை. உயிர்களுக்கெல்லாம் அவன் உயிர். எனக்கும் அவனுக்கும் உள்ள தொடர்பை அறியும் போது நான் முக்தி பெறுகிறேன். பிரளய இருளிலும் அவன் பிரகாசித்து கொண்டிருக்கும் சிதாகாசம். அவன் குணாதீதன். அந்த பரம்பொருளை அறிகிறவன் பூரணனாகிறான் அப்படின்னு சொல்றாரு. பூரணனாகிய நீ என்னுள் நிறைந்துள்ளாய். மேலும் நான் உன்னிடம் வேண்டுவதற்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. போற்றுதற்கு ஏற்ப உள்ளத்தில் ஒளிர்பவன் அவன், பொறிகளில் பொலிபவன் அவன், ஐம்பூத உலகு ஆனவன் அவன், அதற்கு அப்பால் இருப்பவன் அவன். பரபோதம் ஓங்குவதற்கு ஏற்ப ஜீவபோதம் ஒழிகிறது. மாயா காரியங்களாகிய காலதேச வர்த்தமானங்களாக நீ பரிணமிக்கவில்லை. நீ ஆதாரமாய் இருப்பதால் தான் பரிணமித்துள்ள அவைகள் புலப்படுகின்றன. ஞானியை தவிர மற்றவர்களுக்கு இந்த உண்மை தெரியாது. அனைத்தும் சிவஸ்வரூபம். தெளிந்த உள்ளத்தில் அவன் தேனாக திகழ்கிறான். சிவானந்தம் பெற்றவருக்கு உற்றாரும் வேற்றாரும் இல்லை. ஜீவாத்மாவும் பரமாத்மாவுக்கும் பிரிவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவ வியக்தி வெறும் கற்பனையே என்பது அனுபூதிமான்களுக்கு விளங்குகிறது. யான் எனது என்பனவற்றை ஒழிப்பதற்கு ஏற்ப பொய்யான ஜீவஸ்வரூபம் தேய அது இருந்த இடத்தில் மெய்யான சிவஸ்வரூபம் மிளிர்கிறது அப்படின்னு சொல்கிறார். இந்த கோயில் திருப்பதிகத்தோட செத்திலா 10 இதை பார்க்குறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னாக்கா அவர் அப்படியே உருகி உருகி சொல்கிறாருல, இந்த உருகி உருகி சொல்லும் போது நாம் உயிரோடு இருக்கிறதே நம்மளுக்கு மறந்து போயிடணுமா? அப்படி வந்து நம்ம வாழ்க்கையவே நம்ம புறக்கணிச்சிட்டோம், சிவனோட ஒன்றிட்டோம் அப்படின்னாக்கா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. கேட்கலாமா? ஆலையும் பிரம்மாவாலையுமே சிவபெருமானை புரிஞ்சிக்க முடியலையே, இந்த அஞ்ஞான உலகத்தில் இருந்து நான் எப்படி சிவபெருமானை புரிஞ்சுக்குவேன்? தீவிரமாக தவம் புரிந்த தேவர்களும் மற்றவர்களும் தவத்தில் மூழ்கி புற்று ஆனார்கள், மரமானார்கள், நீரையும் காற்றையுமே புசித்தார்கள். ஆயினும் அவர்கள் உன்னை அறியவில்லை. நீயோ என்னைய வழியே வந்து ஆட்கொண்டுகிட்ட முடிந்த நிலையை உபதேசித்தாய். நானும் ஜீவபோதத்தை ஒழிக்காது அதை பற்றிக்கிட்டே இருக்கிறனே அப்படின்னு கேட்குறாரு. உடலில் பற்று வைத்துள்ள என்னை நீ ஆட்கொண்டாய், ஆனால் நானும் செருக்குற்று நிலை தடுமாறுகிறேன். விஷம் உண்பதும் முப்புறம் எரிப்பதும் உனக்கு வெறும் விளையாட்டு. அத்தகைய இறைவா, என்னுடைய ஜீவபோதத்தை அழித்திட மாட்டாயா அப்படின்னு கேட்குறாரு. பெம்மானே, உன்னிடத்து பக்தி படைத்துள்ள பிரம்மதேவன், விஷ்ணு, வேறு பலர் அருளை நாடி உருகி இருக்க வைத்துவிட்டு என்னை எதற்காக ஆட்கொண்டாய்? என் மனது பராய்க்கட்டை போன்று வலியது. மரத்தில் செய்தது போன்று என் கண் உன்னை பார்க்க தகுதியற்றது. காதோ இருப்பினும் கடினமானது. இந்திரியங்களின் வழியில் நான் செல்லேன். உலகத்தவர் புரிகிற கர்ம காண்டத்தில் நான் கலந்து கொள்ளேன். மும்மூர்த்திகள் செயலிலும் நான் கட்டுப்படேன். ஈசா உனது அருளை நாடி மாய உடலை ஒதுக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அஞ்ஞானத்தில் பிறந்துள்ள இந்த ஜீவநிலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் என்னுடைய உடலை துண்டு துண்டாக வெட்டலை, குதித்து அதில் தங்கியிருக்கவில்லை. திருவருளை பெறும் விதத்தையும் அறியலை. உடலை வைத்திருக்க சகியேன், சென்றடையும் இடத்தையும் அறிந்திலேன். வணங்குகிறேன் வணங்குகிறேன் என்று யாண்டும் சொல்வோருக்குரிய ரிஷபவாகனா, உன்னை பிரிந்திருந்தும் நான் இன்னும் சாகவில்லையே. சாந்தியுற்று இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னதை செய் அப்படின்னு சொல்லி எனக்கு அருள் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இன்னும் என்ன கேட்குறாரு? மாயைக்கு தலைவா, நீலகண்டா, சந்திரசேகரா, ருத்ரா, நான் உன்னை தியானிப்பதில்லை, உனது நாம ஜபம் செய்வதில்லை. அத்தகைய நான் உனக்கு வேற்றானாக அழுது கொண்டிருப்பது முறையன்று. முக்தி மார்க்கத்தை எனக்கு கொடுத்தருள்க அப்படிங்கிறாரு. என்னுடைய குற்றத்தை கலந்து உன் திருவடிகளை காட்டியருள்க. அதை நான் உறுதியாக பிடித்து கொள்கிறேன். அதன் பொருட்டு உன்னுடைய அடியார் கூட்டத்தில் என்னைய சேர்த்து வை. செய்வது யாது அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. நான் துன்பப்பட்டிருக்கிறத பார்க்கறது உனக்கு சம்மதமா? மன்னவரும் விண்ணவரும் காணுமாறு என்னை இனி ஆண்டு கொண்டாய். காலகாலனை கங்காதரா அனலேந்தியவனை திருமால் அடைய விரும்பும் உன் திருவடை அறிவிலியாக அடியேன் வந்தடையுமாறு பணிந்தருள்க. ஐயோவென்று எனக்காக இறங்கி கிருபை கூர்ந்து என் அச்சம் தவிர்த்து உனது அருட்கடலில் மூழ்கியும் நிரம்ப இன்புற்றும் புசித்தும் நான் பரவசமடைந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக உலக சம்பத்தை குறித்து நான் செருக்குற்றிருக்கிறேன் அந்தோ அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாரு, எனக்கு இந்த உடம்பு உயிர் எதுவுமே வேணாம், எல்லாமே வந்து நீ தான், எனக்கு எப்படியா முக்தியை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. நாமளும் சிவபெருமான் கிட்ட எங்களுக்கு இந்த பொய்யான வாழ்க்கை வேணாம், எங்களுக்கு வந்து மெய்யான உன்னுடைய பொன்னடிகளை காமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.